யாருமே என்னை இன்று எடுக்க முடியாது பிரான். மாமா எங்க இருந்தீங்க அப்படி சொல்லி சொல்லி ஏமாத்தி ஓட பக்கம் கூட்டு போயிட்டாரு பிரான்.
அடுத்த கேள்விக்கு போயிடலாம் ஐயா. ஐயா, ஒரு பிள்ளைய நீங்க லவ் பண்ணீங்களாம்ல,
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
சம்பளத்தை வாங்கி நீங்க ஆட்டை கொடுப்பீங்க.
கரெக்டான கேள்வி பிரான், கரெக்டான கேள்வி.
வாங்கிட்டு வந்துட்டேன், வாங்கிட்டு வந்துட்டேன்.
நீங்க மூணாவது கள்ளக்காதலி வச்சிருக்கீங்கல்ல, அவங்க வீட்டுக்கு நான் கொடுத்தேன்.
சங்கரையாவோட படம் நடிக்கிறேன்னு கேள்விப்பட்டேன், அது உண்மையா இல்லையா?
ஐயோ, சங்கரனை யார்ட்டும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரே, 40 காலு பொண்ணு இப்ப சொன்னாரு.
வணக்கம்டா மாப்ள. நம்ம சேனல்ல இருந்து 4வது தடவையா ஆங்கரா உட்கார வச்சிருக்காங்க. அதுக்கு மக்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இப்ப யாரும் தெரியல, கொரோனா வந்துருச்சா, முகமூடி போட்டு உட்காந்துருக்காப்புல. யாரப்பா நீ, எந்த ஊரு சொல்லு.
நானா
ஃபர்ஸ்ட் மூஞ்சில இருந்து இதா ஊரு.
வேற யாரு அது? நான் தான் அந்த பையன்டா. யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
ஐயோப்பா, ஐயோ ஐயோ, ஏய்
என்னால முடியலடா.
பொண்ணு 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 பொண்ணு
உங்களை பத்தி சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம்ல நீங்க யாரு? ஃபர்ஸ்ட் கண்ணாடி அவருங்க
பிரான்ஸ் 1 லட்சம் ரூபா பிரான். அதை கலட்ட சொல்றாரு பிரான். பாருங்க, அந்த 1 லட்சம் ரூபாய் எங்க போறது பிரான்? இன்ஸ்டாகிராம் கோட்டா பிரான், ஒண்ணும் பண்ண முடியாது. அளவ சாட்டேன் பிரான். ஓ, நான் போட்டுட்டு தான் பிரான் இருப்பேன்.
போட்டுட்டு பேசு, அவுத்து வையே, அப்புறமேல் போட்டுக்கிறேன்.
பிரான். அவுத்தா எனக்கு கண்ணு தெரியாது பிரான், குருடா மாறிடுவான் பிரான்.
என்னங்கய்யா? ஏய், பேட்டி எடுக்க வந்திருக்கேன் தம்பி, காது கேக்குதா?
காது கேட்கலா பிரான், காது வலிக்குது பிரான், ஒண்ணும் பண்ண முடியாது பிரான்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
என்ன பிரான் பண்ணுவீங்க?
நான் உங்ககிட்ட பேட்டி எடுக்க வந்திருக்கேன். பேட்டி பேட்டி
என்ன பண்ணுவீங்க? என்ன பிரான் பண்ணுவீங்க? என்ன ஒண்ணும் பண்ண முடியாது பிரான்.
சாமி, நான் பேட்டி எடுக்க வந்திருக்கேன்.
என்ன ஒண்ணும் பண்ண முடியாது பிரான்.
ஐயா, நான் கேள்வி கேட்க வந்திருக்கேன்.
ஒண்ணுமே பண்ண முடியாது பிரான்.
ஐயா, உன் காலில் விழுகிற கேள்வி கேட்க வந்திருக்கேன்.
ஓ, யாருங்க நீங்க?
யாருன்னா ஆள பாவியலா, இந்த வரைக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, கண்ணு வர தெரியலையா?
யாரா பிரான் நீங்க? கண்ணு தெரியல பிரான். ஆமா பிரான், கண்ணாடி வர கரெக்டா சொல்லிட்டீங்க பிரான்.
ஏன்னா எனக்கு கண்ட போறியா
நீங்க எப்படி பிரான் எனக்கு கண்ணு தெரியும்?
கண்ணாடி அவுத்தா தாயா தெரியும். ஐயா ஐயா என்ன பாத்து ஐயா, பேர் என்ன வருங்கியா?
எப்படி பிரான் அவுக்கிறது? நான் போட்டுதான் பிரான் இருப்பேன்.
பேரு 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 பேரு
கேட்கலாம் பிரான்.
பேரு பேரு. குறுக்கு வலிக்குதுடா. ஏலே
கொடுக்க ஊசி போடுங்க பிரான்.
ஏலே, நான் கேள்வி கேட்க வந்தவன்டா. உங்க ஊரு எந்த ஊரு?
ஊரை கேக்குறே, ஊரை கேக்கு பிரான். பாருங்க, பிரதமர் ஊரவே கேக்குறாங்க பிரான். இது நியாயம் இல்ல பிரான். அநியாயத்துக்கு காலம் இல்ல, அநியாயத்துக்கு காலம் இல்ல, விடாதீங்க. என் சாவுக்கு இவர்தான் காரணம், என் சாவுக்கு இவர்தான் காரணம்.
ஐயோ, என்னடா
ஏன் என்னோட சாவு என்ன போனாலும் இவன் வணக்கடா மாப்பிள்ளை நீங்க பிடிக்கணும்.
இல்லை ஐயோ ஊரை தாண்டா கேட்டேன்.
என் பேரை கேட்கிறாரு, ஊரை கேட்கிறாரு.
நான் இல்ல ஐயா, நான் இல்ல ஐயா, நான் இல்ல, ஊரை தாண்டா கேட்டேன்.
எப்படி எப்படி ஊரை கட்டதில்ல, பேரை கட்டதில்ல, வருமானம் வாங்க பிரதமரேன்னு கேட்கிறாங்க.
ஐயோ இல்லை, அப்படி தாண்டா கேட்க சொன்னாங்க.
பாருங்க பிரான், பாருங்க எப்படின்னு பாருங்க.
ஐயோ சரி விட்றா.
இதுல ஆபத்து நீங்க கேட்க மாட்டீங்களா?
ஐயா உன் பேர் என்ன வெறியா?
பிரான்ஸ் இப்ப பாத்தீங்கன்னா வருங்கால பிரதமரை பார்த்து என்ன பேருன்னு கேட்கிறாரு. இதெல்லாம் நியாயமா? நீங்களே சொல்லுங்க. பாதி இந்தியாவுக்கு இந்த பிரதமரை தெரியுது, சாதாரண ஒரு கோமாளிக்கு ஒரு பிரதமரை தெரிய மாட்டது பிரான். குடு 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 சக்கமா மாதிரி உட்காந்துக்கிட்டு என்ன பயம் காட்டுறாரு பிரான், என்ன பயம் காட்டுறாரு.
எதுக்கு தாண்டா கோட்டு சட்டை, இதுக்கு தாண்டா கோட்டு சட்டை போட்டு பேட்டி எடுக்கலன்னு சொன்னேன். குடு குடுப்பு சக்கமான்ட்டான். சாமி இன்ஸ்டாகிராம்ல நீங்க எத்தனை
இந்த கன்னி பெண்களை வச்சு உன்னை மயக்கி வந்து பாம்பு ஆட விடுவேன்.
ஐயா இன்ஸ்டாகிராம்ல இன்ஸ்டாகிராம் ஐயா இன்ஸ்டாகிராம்
நாகமா
இந்த யூடியூப்காரங்களுக்கு இதே வேலையா போச்சு. ஒரு ஒரு கிரிக்கெனா கூட்டு வந்து பேட்டி கொடுக்க ஆள் இல்லைன்னு பைத்தியக்காரங்க கூட்டு.
என்ன தெரிகிறது?
ஐயா என்ன அது
பிரான் பிரதமர் முத்தம் கொடுக்கிறாரு பிரான். கன்னி பொண்ணுகிட்ட ஒரு முத்தத்தை கொடுத்தா எப்படி பிரான்?
ஆஹா, அவனா நீ?
கருப்பை எப்படி பறவை கொடுக்க முடியுமா? பாருங்க பிரான்.
இன்ஸ்டாகிராம்
மாப்பிள்ளை ஜெயில போடுங்க, தூக்கு தண்டனை கொடுங்க பிரான்.
போட்டு.
ஒரு கன்னி பெண்ணை வந்து இப்படி நான் வந்து கற்பழிக்கிறார் பிரான்.
ஐயோ ஐயோ ஆத்தேல பேய் பிடிச்சிக்கிச்சா?
அவர் என்ன சொல்றான்டா என்கிட்ட, ஏய் மாமா எங்க இருந்தீங்க அப்படி சொல்லி சொல்லி ஏமாத்தி ஓட பக்கம் கூட்டு போயிட்டாரு பிரான்.
ம் ஆ ஓ
ஒரு 3 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன், நீ ஓடி போயிரு எங்கிட்டாச்சு, என் மானத்தை காப்பாத்துன்னு சொல்றாரு பிரான். நியாயமா கேளுங்க பிரான்.
இல்லை
எத்தனை பேர் கருப்பை கழிச்சு அப்படியே குடி மாதிரி ஆட்டி ஆட்டி எத்தனை பேர் கருப்பை கழிச்சு பாருங்க பாருங்க, நீங்களே பாருங்க.
ஐயோ இல்லை ஐயோ
உண்மையை எனக்கு கருப்பு முக்கியம்.
ஐயோ எனக்கு என்னடா ஒரு வார்த்தை தானே கேட்டேன்.
ரெண்டு குழந்தை வளருது வயசுல, ரெண்டு குழந்தை, அதுல ட்வின்ஸ்ன்றாங்க.
பேசுறா போடா. ஐயோ என்னடா இல்லை
டாக்டர்கிட்ட போனேன், குழந்தைக்கு பேர் கூட வச்சுட்டாப்புல. ஒண்ணு கண்ணிய பேர், ஒண்ணு கண்ணாத்தாண்டு.
ஐயோ ஐயோ ஐயோ
பாருங்க பேர் கூட வச்சுட்டாப்புல. நீங்க இதை ஏத்துக்கிறீங்களா?
நான் சித்திரவாடா. ஏடா ஒரு ரெண்டாவது கேள்வி போடா, அதுக்குள்ளே பிள்ளை பிறக்க வச்சிருக்காங்க. எனக்கு பிள்ளை பிறக்க வச்சிருக்காங்க. சரி அழுகாதா. இந்த ரெண்டாவது கேள்வி, இன்ஸ்டாகிராம்ல எப்படி ஃபேமஸ் ஆனீங்க?
பாருங்க, அந்த கருத்தை பள்ளிக்கூடத்துல இருந்த கேள்விக்கு போயிட்டாப்புலயே, என்னவே பண்றது?
ஐயோ ஐயோ
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு வருதா?
இதெல்லாம் நியாயமா பிரான்? பாருங்க பிரான், நீங்க கேட்க மாட்டீங்களா? அதெல்லாம் நியாயம்.
ஏப்பா ஏ பேட்டி எடுக்கவா இல்ல நான் கிளம்பட்டுமா? ஒரு கேள்விக்கு இத்தனை அழுகையா? பிள்ளை பெத்துட்டு சரி இல்ல நெசமாவே அழுகிறாண்டா. இல்லை கொலவாரைங்களா? நெசமாவே அழுகிறாண்டா. என்னடா இது? என்னடா நல்லா
நான் என்னோட பாம்பை விட்டு மயக்க போறேன். கொடு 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 சக்கம்மா போயிரு சாத்தானே போயிரு.
ஐயோ ஐயோ அத்தே. மூணாவது கேள்வி, மூணாவது கேள்வி போயிட்டுமா ஐயா? உனக்கு ரசிகர்கள் எத்தனை பேர் இருக்காங்க ஐயா? ஐயா ரசிகர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ரசிகரே ரசிகரே
எனக்கு கோடிக்கணக்கா மக்கள் இருக்காங்க. இந்த பேய்கிட்ட சக்கம்மா பேய்கிட்ட நீ மாட்டிக்கிட்ட.
என்னங்கடா? ஐயோ அப்பா சக்கம்மா இவங்கிட்ட பற்ற பாரு.
மலை ஏறுறேன், மலை ஏறுறேன், சக்கம்மா மலை ஏறுறேன்.
ஏறிச்சா ஏறிச்சா சக்கம்மா காப்பாத்திட்டிய சக்கம்மா. நாலாவது கேள்வி சாமி, நாலாவது கேள்வி.
சொல்லுங்க சொல்லுங்க. சரி.
எம்புட்டு இன்ஸ்டாகிராம்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்க?
200 கோடி வாங்கியிருக்கேன் பிரான்ஸ். 200 கோடி வாங்கி பொதுமக்களுக்கு நான் சேவை செஞ்சுக்கிறேன். இந்த ஆளு என்ன சொல்றாப்பாண்டா, நீ பொம்பளை கூத்தடிக்கிறேன்னு சொல்றாப்ல. இதெல்லாம் நியாயமா?
அதான் அதே உண்மை.
நீங்க சொல்லுங்க. என்ன உண்மை பிரான்ஸ்? நீங்க சொல்லுங்க. கோடான கோடி மக்களுக்கு அங்க அனாதை குழந்தைகளுக்கு நான் சாப்பாடு வாங்கி போட்டுக்கிறேன். இந்த ஆளு இப்படி பேசினா நான் என்ன என்ன ஆயுது? நானே ஒரு பாம்பா மாறிக்கிருக்கேன். என்கிட்ட வந்து கேள்வி மாலா கேள்வி கேட்டுக்கிருக்காரு பிரான்.
ஓ கடவுளே, ஆண்டவா, ஈஸ்வரா, ஐயப்பா. அடுத்த கேள்விக்கு போயிடலாம் ஐயா. ஐயா ஒரு பிள்ளைய நீங்க லவ் பண்ணீங்களாம்ல?
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க.
இல்லை ஒரு பிள்ளைய நீங்க லவ் பண்றீங்கன்னு என்கிட்ட ஒரு ப்ரூஃப் இருக்கு.
பிரான்ஸ் இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு பிள்ளைய நான் காதலிக்கவே இல்லை, காதலிச்சேன் காதலிச்சேன்னு இப்படி பொய்தா சொல்லிக்கிருக்காரு பிரான். பாருங்க பாருங்க பிரான், நிரூபிக்க சொல்லுங்க பிரான், நிரூபிக்க சொல்லுங்க, நிரூபிக்க சொல்லுங்க.
என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு. அத செல்லடப்பா, அது செல்லடப்பா.
என்ன வாழ்க்கையில பொண்ணு பாக்குற வாழ்க்கையை கெடுத்துட்டாரு பாருங்க பிரான், நிரூபிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு பிரான், நிரூபிக்கிறேன் சொல்லியிருக்காரு.
ஒரு பிள்ளை கெடுத்துட்டு நிரூபிச்சா கல்யாணம் பண்ணிக்கணும். இங்க பாரு,
ஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா என்னோட காதலிக்கு லவ் ப்ரப்போஸ் பண்றேன். I love you.
என்னோட மூணாவது காதலியை காமிக்கிறாரு பிரான். மூணாவது காதலி பிரான். 10 காதலி எங்க போச்சுன்னு கேட்டா சொல்ல மாட்டாரு. மூணாவது காதலிக்கு போயிட்டாரு பிரான். காதலி என்ன சொல்லுதுன்னா, மாமா மாமா நம்ம ஓடி போவோம், நம்ம ஓடி போய் 100 வருஷம் வாழுவோம், 100 வருஷம் வாழ்னா பத்தாமா, அதுக்கப்புறம் நம்ம எங்கிட்டாச்சும் ஓடி போவோம் சொல்லுது பிரான்.
100 வருஷமா.
அதுக்கு நான் சொன்னேன், உன் காதலு வேணாம், ஒண்ணும் வேணாம், எனக்கு லட்சியம் தான் முக்கியம், மக்களை காப்பாத்த நான் சொல்லிட்டேன் பிரான். அளவா சாட்டேன் பிரான், ஒண்ணும் பண்ண முடியாது. கொம்பனை உள்ள இறக்கி விட்டான் பிரான். என்னோட காதலி கொம்பனை உள்ள இறக்கி விட்டனால பட்டை கிசிலே முட்டி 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 பின்னாடி
அடுத்த கேள்வி அங்க தாண்டி வரேன்.
அம்மா ஏதோ வெடிக்குதே.
புகையா போயிருச்சு பிரான். ஒண்ணு பண்ண முடியாது பிரான்.
இளே கொம்பனை பாத்திருக்கியா நீ?
என்னமா சொன்னீங்க?
கொம்பனு கொம்பனை பாத்தியா?
என்னது ஆணியா?
கொம்பனு கொம்பனு கொம்பனு.
அது கொம்ப ஆனா?
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
இலே கொம்ப ஆணுதான்டா.
பாருங்க பிரான், கொம்ப ஆனான்னு போயிட்டாரு. ஒரு நாட்டுல இந்த உலகத்துல கொம்ப ஆனன்னு ஒண்ணு இருக்கா பாருங்க.
ஐயோ யாத்து நான் ஆங்கரா அவன் ஆங்கராடா. இலே என்னங்கடா இலே என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? கேட்டா தேடிக்குள்ள இது என்னடா இலே இதை ஒதுங்கி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காத. உன்னை பெத்ததுக்கு பேசாம ஆட்டுக்கல்லை வச்சு கள்ளிப்பாலை வச்சு கொண்டு விட்டுருக்கலாம்டா.
ஒண்ணுமே பண்ண முடியாது பிரான், ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸ்னேக் பாம்பே ஒண்ணும் பண்ண முடியாது.
சோயோ எப்பா இவன்ட்ட பேச முடியலப்பா. பேட்டி எடுக்கு வாடா, நல்லா வேலைடா, நல்லா பேட்டி எடுக்கிறீங்களா, சூப்பரா. இந்த மாதிரி தான்டா இருக்கணும்.
நீ யார்?
மாத்துக்கு
நீ தானே? நீ உங்க பேர் சொன்னே, நான் உங்க பேர் சொன்னேன், நீ உங்க பேர் சொன்னேன்.
உங்க பேரண்ட்ஸ் நானு எப்படி வந்தீங்க?
பேரு
பின்றியடா. எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
ஒரு வார்த்தை நீங்க சொல்லியிருந்தா நான் இப்பயே வந்திருப்பேன்மா. நீ அழுகாத, நீ அழுகாத, அழுகாத, அழுகாத.
ஏடா ஐயா ஐயா,
அப்பா எனக்கு பைத்தியம் பிடிக்கும், எனக்கு பைத்தியம் பிடிக்கும்.
அது அவங்கிட்ட சொல்றா, யூடியூப் காரன் சொல்றா.
நான் பைத்தியம், நான் பைத்தியம்.
அந்த யூடியூப் காரன் தானே உன்னை பிடிச்சி.
இந்த பைத்தியத்தை யாரு மாட்டினாலும் நான் விட மாட்டேன்.
நான் பைத்தியம்டா. இவன் கூட சேர்ந்து என்னையும் பைத்தியக்காரன் ஆக்கி இவனை கூட்டு வந்து உட்கார வச்சு விட்டு, தம்பி கேட்கவா கேட்க வேணாமா ஐயா சொல்லுங்கய்யா. ஐயா ஐயா யாரும் இல்லை. இல்லை ஏய், கேரளாவில் உங்களுக்கு எஸ்டிடி இருக்குன்னாங்க, அது உண்மையா பொய்யா?
பிரான்ஸ் பாருங்க, ஒருவேளை சோத்து கூட வழி இல்லாம இருக்கேன், எஸ்டேட் இருக்குன்னு போய் குப்பை போடுறாரு, பிரதமரே ஜெயிலுக்குள்ள தள்ள பாக்குறாரு. இதெல்லாம் நியாயமா?
இல்லப்பா,
வடக்கண்ணா மாப்பிள்ளைய சும்மா விடாதீங்க, சும்மா விடவே நீங்க விடக்கூடாது.
ஏலக்காயை தூக்கிட்டு போய்கிட்டு இருந்தீங்க.
நீங்க தான் கேட்கணும், கேள்வி கேட்கணும்.
ஏலக்காய் இல்லை, ஏலக்காயை தூக்கிட்டு போய்கிட்டு இருந்தேடா, நான் பார்த்தேன்டா வீடியோவில். ஏலக்காய்
பிரான்ஸ் பாருங்க, அது வந்து கூலி வேலை செஞ்சா பிரான்ஸ் எனக்கு சோறு ஓடு. எங்க அம்மா அங்கேயும் கூட வந்து பாருங்க, ஏலக்காய் எஸ்டேட்டே வச்சிருக்குன்னு சொல்றாரு பிரான். பாருங்க பிரான், பாருங்க பிரான்.
நீ தான்டா சொல்லியிருக்க வீடியோவில். உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எப்படிடா வீடியோ போட்டு
என்ன யாருனாலும் இன்றி பண்ண முடியாது.
தம்பி
உன்னால முடியுமா?
முடியாதுடா, உட்காரு.
யாருனாலையுமே முடியாது.
ஆமா,
இந்த ஊட்டிபி சேனல் யாரா நடத்துறாங்களோ இன்றி பண்ண முடியாது. ஏன்டா நான் வடிகட்டின முட்டாளு முட்டாளு?
எடே நீ முட்டாள் இல்லை, இந்த யூடியூப் வச்சு நடத்திட்டு இருக்கான் பாரு, உன்னைய வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான் பாரு, அவன் தான்டா முட்டாள்.
நான் முட்டாளையா?
ஒருத்தனை நான் முட்டாளு, நான் முட்டாள் இல்லை, நீ தான்டா முட்டாளு.
அப்புறம் நீ முட்டாளா? நீ முட்டாளா? பாருங்க பாருங்க, பிரதமரை போய் முட்டாளுன்னு சொல்றாரு.
இல்லை நீ தான்டா சொன்ன முட்டாள்னு.
பாருங்க, பிரதமர் போய் முட்டாள்.
இல்லை நீ தான்டா சொன்ன முட்டாள்னு.
இதெல்லாம் நீங்க கேட்கணும் பிரான், நீங்க கேட்கணும்.
இல்லை நீ, ஐயோ நான் இல்லை, இல்லை
உயிருக்கு உத்தரவாதம் இல்ல. ஒரு நாட்டு பிரதமர் பிச்சைக்காரன்றாப்புல. வணக்கம் மாப்பிள்ள, எல்லா புரட்சியும் கலப்புறாப்புல, எல்லா புரட்சியும் கலப்பி விடுறாப்புல.
இல்லை நீ தான்டா சொன்ன முட்டாள். ஐயோ புரட்சி இல்லை ஐயா மக்களே, புரட்சி கிடையாது, முட்டாள் நீ தான்டா சொன்ன.
நீங்க தான் உருவாக்கணும், நீங்க தான், நீங்க தான் சாட்சி, நீங்க தான் பிரான், நீங்க தான், நீங்க தான்.
நீ தான்டா முட்டாள்னு சொன்ன.
என்ன வீட்டுல நல்லா இருக்காங்களானே?
யாரா
நீ உன்னே தானே வீட்டுல நல்லா இருக்காங்களா?
நான் யாருன்னு தெரியுதா?
நீ உன்னோட தீவிர பேன்ஸ் நானு.
இது எத்தனை?
ஒண்ணு
இல்லை ரெண்டுடா, இன்னும் திரும்பி வரலடா.
மூணுப்பா.
இல்லை ரெண்டுடா.
இது அப்ப என்ன ஏமாத்துறியா? பாருங்க வருங்கால பிரதமரை ஏமாத்து எத்தனை கோடி கொள்ளடிக்க போறாப்புல தெரியல, எத்தனை கோடி கொள்ளடிக்க.
ஐயோ
ஒன்ன காமிச்சு மூணுன்றாப்புல, அப்ப எத்தனை 3 கோடி அடிச்சிருக்காப்புல பாருங்க.
நாட்டுக்கு ரெண்டுடா.
4000 கோடி அடிச்சிருக்கீங்களா பாருங்க.
இல்லை ரெண்டு.
உண்மையை ஒத்துக்கிட்டாப்புல, உண்மையை ஒத்துக்கிட்டாப்புல.
என்னங்கடா இது தம்பி, பொறுமையா வாடா, விசேஷத்துக்கு வாடா.
நே நீங்க சின்ன முருகக்காரர் தானே நீங்க?
ஆமாடா, இப்பதான்டா திரும்பி வந்துட்டேன். சின்னமூர் வாடா, சின்னமூர் நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேன்டா, ஆண்டை முன்னேற்றத்தில் நல்லா இருக்கேன்டா.
ஆமாண்ணே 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 ஆமா. நல்லா இருக்கீங்களாண்ணே? சரிண்ணே.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றா சாமி.
சொல்லுண்ணே. என்னண்ணே நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லாம இருப்பேன் நானே?
அப்படி அப்படி வாடா. இப்போ வந்தவாரு கை விடு,
என்னண்ணே பாருங்க அப்புறம் அவர் கேட்ட கேள்விக்கு யாரும் பதில் சொல்லாம இருக்க முடியுமா?
அதை சொல். அப்படி கை விடுறா.
இந்த எல்லாமே என்னண்ணே எனக்கானே?
ஆவா இப்போ தாண்டா கரெக்டாக இருக்க. நான் பேசினேன் எத்தனை
சரிண்ணே. சரிண்ணே, கேளுண்ணே கேளு.
என்னமோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க. நீங்க கேள்வி கேட்க நான் கேட்க வேணே.
இல்லை, நான் கேட்கறவன் தாண்டா எனக்கு சம்பளம் கொடுக்குறேன்.
ஆண்டா நீங்க கேள்வி கேட்கிறேன் கேட்கிறேன்ட்டு பாருங்க பிரான், இப்படிலாம்
மறுபடியும் முதல்ல இருந்தா
12.
ஏமாத்துனா யாருமே இன்றைக்கு வர மாட்டாங்க.
இல்லை, ஐயோ அத்தை, என் முழப்ப கை வைக்கிறேன்.
பாருங்க பாருங்க பிரான், அப்பல இருந்து கேள்வி கேட்கிறேன் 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 கேட்கிறேன்.
நான் கேட்டுக்கிட்டு
இது இந்த தவறை விட்டா வேற கேள்வியே இல்லை.
பாவி, காலையில இருந்து இதை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
கேள்வி கேட்டா சொல்ல மாட்டாப்புல.
நான் சொல்ற கேளு, நான் சொல்ற கேளு.
சொல்லுங்க. நீங்க சொல்றது தான் நான் கேட்டுக்கிறீங்க.
என்ன காலையில இருந்து சொல்றதை கேட்கவே இல்லடா நீ.
பாருங்க பிரான், வருங்கால பிரதமரை பொய் சொல்றோம் மீண்டும் மீண்டும் என்ன குற்றம் சாட்டுறாரு. குற்றம் சாட்டுனா நான் ஏத்துக்கிற முடியுமா? நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
நான் உனக்கு வேணும்டா, உனக்கு வேணும்டா.
ஏத்து பசியும் எடுக்குது, தண்ணியும் தவிக்குது, கேள்வியும் கேட்க மாட்டாப்புல. நான் என்னவே பண்றது இவரை வச்சுக்கிட்டு நாடு.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
சங்கரையாவோட படம் நடிக்கிறேன்னு கேள்விப்பட்டேன், அது உண்மையா இல்லையா?
ஐயோ, சங்கரனை யார்ட்டும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரே. 40 காலு பொண்ணு இப்ப சொன்னாரு. தம்பி யார்ட்டும் சொல்லிடாதப்பா, யார்ட்டும் சொல்லிடாதப்பா, நம்ம படம் ஓடாதப்பா ஓடாதப்பான்ட்டு. பாருங்க பிராண்ட், இப்ப ஏன் இந்த வளர் வாய் மாதிரி உளறி கொட்டிட்டாரே, இன்னும் எப்படி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாரோ? வாயில வகுத்துறதை அடிச்சுட்டு நான் கிடக்கணும்.
எதுக்குடா?
போச்சு, பொழப்பும் போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு.
யாருனாலடா? யாருனாலா?
உங்க நாள் வணக்கண்ணா மாப்பிள்ளை நாளதே, வணக்கண்ணா மாப்பிள்ளை எல்லாத்துக்கும் காரணம் வணக்கண்ணா மாப்பிள்ளை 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 மாப்பிள்ளை.
என்ன
நான் சொல்லிடுறேன், எந்த ஊருன்னா சின்னமனூர்.
ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு ஐயா?
சின்னமனூர் வாட்டர் சர்வீஸ் வச்சிருக்காரு. எனக்கு என்னமாச்சும் ஒரு ஆகி போச்சுன்னா அங்க நீங்க கேட்கணும்.
ஐயோ அத இல்ல
கண்டிப்பான முறையில ஒரு பிரதமரை இழந்துடாதீங்க. அது இல்லாம எல்லா ரகசியம் சொல்றோம் அப்படின்னா அப்ப குடு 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 சட்டம் மாதிரி கோட்டு போட்டு
இல்ல ஊருக்குள்ள சொல்லிக்கிறீங்களா?
ஊருக்கு இந்த மாதிரி ஊருக்குள்ள வேற வந்து நீங்க வேற சொல்றீங்களா பாருங்க, உங்க மேல பழிய போடுறாரு, எல்லா மேலயும் உங்க மேலயும் பழிய போடுறாரு, எல்லாத்தையும் பழிய போட்டு பல பெண்ணுங்க எடுத்து பல கோடி அடிச்சு உங்ககிட்ட வந்து இப்படிலாம் சொல்றாண்டா யார நம்பணும்?
சங்கர் இல்ல, நான் இல்ல.
நீங்க தான் நீங்க
நான் நல்லவன்டாலே. உங்ககிட்ட ஒரு கெஞ்சி ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன்டா. ஒரு பாட்டு பாடுவியா? அந்த பாட்டு பாடு.
மாமா ஒரு ரூபா கொடுங்க, மாமா ஒரு ரூபா கொடுங்க மாமா.
அண்ணன் என்னன்னு சொல்லிக்கிட்டு இப்ப மாமான்ட்ட இல்லை, காசு இல்லை. சூப்பரா இதே மாதிரி கொண்டு வாங்கடா வார வாரம்.
நல்ல ஊரு ஊரு பாரு மாமா, சாக விட்டுருவேன் மாமா.
சாப்பிட்றாரா? சூப்பரா.
அப்ப நீங்க கேள்வி கேட்காம கட்ட கட்டக்கணா வரும்.
சரி, பாட்டு பாட்டு பாட்டு, அந்த பாட்டு பாடுவே இல்லை
பிரான்ஸ் உங்களுக்கான ஒரு பாட்டு வச்சிருக்கேன்.
அவங்களுக்கு காண்டி, உங்களுக்கு காண்டி தாட்டா பாடுடா.
மறைந்திருந்தோம் தாக்கம் வணக்கனா மாப்பிள. இவர் தான் தாக்குவாரு, நான் தாக்க மாட்டேன், நான் தாக்கவே மாட்டேன்.
முழு பாட்டு பாடுவே,
பிரான்ஸ் பாத்துங்க, உங்களுக்காண்டி இந்த பாட்டுல வந்து உங்களுக்காண்டி தான் பாட போறேன்.
பாடு.
மறைந்திருந்தும் தாக்கும் காதலியே காதலியே. இந்த காதலி வந்து உங்க காசை புடுங்கிறதுக்காண்டி இப்படி பாடுவாங்க பிரான். அதனால நீங்க உஷாரா இருக்கணும். அது இல்லாம இவரும் உங்களை ஏமாத்துவாரு, அதுவும் பாத்துக்குங்க.
சம்பளத்தை வாங்கி நீங்க ஆட்டை கொடுப்பீங்க.
கரெக்டான கேள்வி பிரான், கரெக்டான கேள்வி.
வாங்கிட்டு வந்துட்டேன், வாங்கிட்டு வந்துட்டேன்.
நீங்க மூணாவது கள்ளக்காதலி வச்சிருக்கீங்கல்ல, அவங்க வீட்டுக்கு நான் கொடுத்தேன் 3 லட்சம், ஒத்துக்கிறவே மாட்டேன். அது சம்பளத்தை யார்கிட்ட கொடுப்பண்டா இவங்க.
கொடுத்துரும். நன்றி மக்களே, இதோட வீடியோ முடிச்சுக்கிடுவா.
என்ன
கேள்வி கேட்கணும்னு சொல்லிக்கிட்டு விடுறா. ஐயா.
யாருமே என்னை இன்று எடுக்க முடியாது பிராண்ட். அது இந்த கொம்பனை பிடிக்கணும்னா கூட கியூல நிக்கணும், கியூல நின்னாத்தே முடியும். ஒரு ஆள் எங்க போனாரும் தெரியல, அட்ரஸ் புட்டிக்கிட்டு ஓடிட்டாரு. கேட்கிற கேள்வியிலே புடிங்க ஓடிச்சு ஓடிக்கிருக்காரு. அடுத்து யார் யார் வரேன் நான் பாக்குறேன்.